அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, அது கூடவே நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குதுங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு குறித்து காலையில் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது 9 நாட்களுக்குள்ளே உங்களுடைய 9 விதமான விருப்பங்களும் நிறைவேறணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கிறதுனால இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் பக்தர்களெல்லாம் காத்துக்கிட்டு இருந்த ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்ன நாளில் வருது, என்ன கிழமையில் வருது, திதி நேரம் எவ்வளவு, எந்த மாதிரி பூஜை செய்யணும், பரிகாரம் செய்யணும் என்பது குறித்து தான். வாராகி அம்மன் வழிபாடு தினந்தோறுமே பக்தர்கள் எல்லாம் வழிபாடு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் அம்மனுக்கு உகந்த பிரியமான திதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது பஞ்சமி திதி. மாதத்தில் 2 முறை பஞ்சமி திதி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. வளர்பிறை பஞ்சமி திதி என்று நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்ன வேலை வேணுமோ அதையெல்லாம் நம்ம வழிபாடு செய்யும் போது அன்னையிடம் முன்வைத்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் வாழ்க்கையிலிருந்து தீரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் தேய்பிறை பஞ்சமி நாளில் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனைகள் வந்து தீரும். மேலும் தேய்பிறை நாட்களில் தான் தேங்காய் தீபம் ஏற்றணுமா, வளர்பிறையில் ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்பிறையிலும் ஏற்றலாம், தேய்பிறையிலும் ஏற்றலாம். உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்ட்டு தேய்பிறையில் ஏற்றுங்க, வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக வளர்பிறையில் ஏற்றுங்க. வளர்பிறை பஞ்சமி எதுக்காகலாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை நீங்குவதற்கு, குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வழிபாடு செய்யலாம். சரி, என்னைக்கு வருது அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு காலை 5:18 அப்படிங்கும்போதே பஞ்சமி திதியானது துவங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 13 திங்கட்கிழமை அதிகாலை 5:28 வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சஷ்டி திதி வந்து துவங்கிடுது. அப்போ நம்ம என்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் முழுமையும் பயன்படுத்திக்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் காலையில் 5 மணிலேருந்தே கூட பூஜைக்கான ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணிவிட்டு காலையில் 6 மணிக்குள்ளே வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய வேலையை தொடங்கலாம். இல்லைன்னா மாலை 6 மணியிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே, இல்லைன்னா 9 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். எப்போதுமே வாராகி அன்னைக்கு உகந்த வழிபாட்டு நேரம்னு பார்க்கும்போது பிரம்ம முகூர்த்த நேரத்தை சொல்லலாம். அதாவது அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணி அந்த நேரத்தை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது மாலை நேரமான 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மாலை நேர வழிபாடுங்கிறது அதிக சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வாராகி அம்மன் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு 5 பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்வது சிறப்பு. பால், தேன், மாதுளம்பழம் முத்துக்களால், பன்னீர், குங்குமம், மஞ்சள், சந்தனம் அப்படின்னு உங்களால் எது முடியுமோ குறைந்தது 5 பொருட்களால் பண்ணிக்கோங்க. படம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க படத்தை தொடச்சி சுத்தம் பண்ணி 5 மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இது ரெண்டுமே இல்லை, விளக்கு வச்சு தான் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறவங்க 5 முக அகல் விளக்கை நீங்கள் சுத்தம் பண்ணி அந்த அன்னைக்கு அதையவே வந்து வாராகி அன்னையாக நினச்சி மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் இட்டு பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக பஞ்சமி திதி அன்று நீங்கள் 5 முகம் எரியற மாதிரி தீபம் தான் ஏற்றணும். ஒன்றா அது குத்து விளக்காக இருக்கலாம், இல்லைன்னா 5 முகம் கொண்ட அகல் விளக்காக இருக்கலாம், இல்லைன்னா தனித்தனியாக 5 அகல் விளக்காக இருக்கலாம். கண்டிப்பாக 5 சுடர் விட்டு எரியறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கும் மேலே நிறைய தீபங்கள் ஏற்றினாலும் ஏற்றலாமே தவிர அதற்கு குறையாமல் வந்து பார்த்துக்கோங்க. அதனால் புதுசாக வாங்குறவங்க கூட 5 முக அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இதை வந்து நம்ம தினந்தோறும் ஏற்றும் போது ஒரு முகம் ஏற்றிக்கலாம், பஞ்சமி அன்னைக்கு மட்டும் 5 முகமாக ஏற்றிக்கலாம். அடுத்ததாக அன்னைக்கு உகந்த மலர்கள் அப்படின்னு பார்க்கும்போது வாசனை மிகுந்த மலர்கள் எல்லாத்தையும் வைக்கலாம். இருந்தாலும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி, செவ்வரளி, இட்லி பூ இது மாதிரி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவேன். இது மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சென்ற முறை பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமியும் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துச்சு. அந்த ஞாயிற்றுக்கிழமை என்று நான் நிறைய வழிபாட்டு முறைகள் சொல்லியிருந்தேன். தேங்காய் தீபத்தில் என்ன போடணும், எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னு நிறைய சொல்லியிருந்தேன். மேலும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமா, இல்லை வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கும் வகையில் தனியாகவும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நீங்கள் அந்த தேய்பிறை பஞ்சமியில் செஞ்ச பரிகாரத்தையுமே இந்த வளர்பிறை பஞ்சமிக்கு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஏன்னா நமக்கு கிழமை ஒன்றா வர்றதுனால நீங்கள் அதையவே வந்துட்டு கூட ஃபாலோ பண்ணலாம். மேடம், இந்த அசைவம் குறித்த சந்தேகங்களுக்கு தனிப்பதிவாக ஒன்று கொடுத்துருக்குறேன் இல்லையா, அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். எப்போதுமே அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் காலையிலேயே இந்த பூஜைக்கான வேலையை பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது ஒரு டம்ளர் பாலை வச்சு விரதம் இருக்கிறவங்க அந்த நாள் விரதத்தை வந்து தொடங்கிக்கலாம். அதன் பிறகு நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு பூஜையை வந்து முடிச்சுக்கோங்க. மறுபடியும் மாலை நேரம், அதாவது 6 மணிக்கு மேலே பூஜை செய்யலாம்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் வீடை மட்டும் நீங்கள் பெருக்கி விட்டுட்டு இன்னொரு முறை வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. உடம்புக்கு கூட நீங்கள் குளிச்சுட்டு மறுபடியும் வந்து இந்த அர்ச்சனையெல்லாம் நம்ம அப்போ தானே பண்ணுவோம், மாலை வேளையில் தானே பண்ணுவோம். மஞ்சள் அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, மாதுளை முத்துக்களால் அர்ச்சனை, அதெல்லாம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இல்லையா, அதனால தான் உங்களை வந்து குளிக்க சொன்னேன். இப்போ அதுக்கு தேவையான ஏற்பாடுகளெல்லாம் பண்ணிவிட்டு மாலை 6 மணிக்கு நீங்கள் பூஜையை தொடங்க ஆரம்பிச்சிடலாம். 108 போற்றி சொல்லுங்கள், வாராகி அம்மனுடைய மந்திரங்கள் சொல்லுங்கள். நம்முடைய அந்த சேனல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்திங்கன்னா தினந்தோறும் எல்லா வீடியோவுக்கும் ஒரு போஸ்ட்டும் போடுவேன். அதில் வந்து வாராகி அம்மனுடைய திருநாமத்தையும் போடுவேன். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டீங்கங்கும்போது இது மாதிரி பஞ்சமி பூஜை அப்போ அர்ச்சனை செய்யும் போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் கூட நீங்கள் சொல்லலாம். வாராகி அம்மனுடைய 12 திருநாமங்கள் சொல்லலாம், 108 முறை சொல்லலாம், எது வேணாலும் நீங்கள் சொல்லலாம். எதுவுமே தெரியல அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு ஓம் வாராகி தாயே போற்றி, வாராகி அன்னையே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் 27 முறை 108 முறை சொல்லுங்கள். மஞ்சள் மற்றும் குங்குமத்தை சேர்த்து சேகரித்து வச்சுக்கோங்க.
ஏதாவது ஒரு காரிய நிமித்தமாக போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும்னா அந்த குங்குமத்தை நீங்கள் இட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த காரியம் வந்து வெற்றி அடையும். மேலும் சுமங்கலி பெண்கள் தினந்தோறும் அதை இட்டுக்கிட்டு வருவதனால கண்டிப்பாக அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு இட்டுட்டு வாங்க, எந்த ஒரு கண் திருஷ்டியும் அவங்கள நெருங்காமல் காப்பாற்றும். நிவேதனம் உங்களுக்கே தெரியும். கிழங்கு வகைகள் வைக்கலாம், பானகம் வைக்கலாம், பால் வைக்கலாம். இது தவிர உங்களுக்கு என்னென்ன வெள்ளம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். சென்ற முறை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்ததுனால கோதுமை தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். இந்த முறையும் நீங்கள் அந்த கோதுமை தீபத்தை ஏற்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில் வரும்போது அதுக்குண்டான பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு போன முறை சொன்ன அந்த தீபத்தையும் மறக்காமல் வந்துட்டு ஏற்றுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்து விலகும். இது தவிர புதுசாக ஒரு தீபம் ஏற்றும் முறையை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இதுக்கான தேவையான பொருட்களை நீங்கள் இப்போவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சேகரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எப்போ பண்ணுறீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தீபமெல்லாம் ஏற்றி வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் காட்டி வீட்டையே ஒரு தெய்வீக மனம் கமலம் இடமாக மாற்றின பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ங்கிற எண்ணிக்கையில் அரச இலை வந்து தேவைப்படுது. அதாவது அரச மரத்தினுடைய இலை. ஞாயிற்றுக்கிழமையில் இந்த அரச இலையை கொண்டு ஒரு பரிகாரம் செய்யும் அப்படிங்கும்போது நமக்கு அரசு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், நினச்ச இடத்துல ப்ரமோஷன் வந்து கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து இந்த அரச இலையில் தினமுமே 2 அரச இலையில் 2 தீபமாக ஏற்றி வரும்போது கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இது குறித்து நான் போன வருடமே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒரு 48 நாட்கள் 2 அரச இலையில் 2 அகல் விளக்கு தீபம் ஏற்றி வாருங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுங்க, கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு போட்டிருந்தேன். அதனால் அதுவும் இது வளர்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு இந்த இலையில தீபம் ஏற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. ஒருவேளை உங்கள் ஊரில் அரச மரம் இல்லை, அந்த அரச இலை கிடைக்காது அப்படிங்கும்போது நீங்கள் செம்பருத்தி இலை தீபம் வந்து ஏற்றுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ இந்த அரச இலையை 5 எடுத்துட்டு நல்லா வந்து கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டையும் நல்லா சுத்தம் பண்ணி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டுக்கோங்க. அரச இலையிலையும் இதே போல் அந்த இலையினுடைய நுனிப்பகுதி இருக்குது இல்லையா, சார்பான பகுதி, அங்கே வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. இப்போ 5 இலையும் நீங்கள் வட்டமாக வந்து அந்த தட்டில் வந்துட்டு அடுக்கி வைங்க. பார்த்தா நல்லா அழகாக பூ மாதிரி இருக்கும். அது பொட்டும் வச்சுருக்கும் போது பார்க்கும்போதே ரொம்ப மங்களகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் 5 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 5 இலைக்கும் நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்காக நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா அதுலேயே 5 திரி வரும் இல்லையா, அதனால் நீங்கள் அப்படி வந்து பண்ணிக்கலாம். இல்லை தனித்தனி அகல் விளக்கு தான் ஏற்றுறோம் அப்படின்னா எப்படி நீங்கள் வாராகி அம்மனுக்கு 5 அகல் விளக்கு ஏற்ற போகிறீங்க, அந்த 5 அகல் விளக்கையும் நீங்கள் இந்த ஒவ்வொரு இலை மேலேயும் வச்சுருங்க.
அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவை தவிர தேங்காய் தீபம் ஏற்றுவது, கோதுமை தீபம் ஏற்றுவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இது மாதிரி வந்து நீங்கள் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படணும், உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கி மறக்காமல் மாதுளம் பழத்தை நீங்கள் நிவேதனமாக வைக்கிறதும் நெல்லிக்காயை நிவேதனமாக வைக்கிறதும் நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். இப்படி வச்ச நெல்லிக்காயை நீங்கள் பூஜையை முடிஞ்சதும் எடுத்து சாப்பிட்றது, வீட்டில் இருக்கிறவங்களோட ஷேர் பண்ணிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த அரச இலை தீபம் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானது. முடிஞ்ச அளவுக்கு அந்த இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இதை பறிச்சுட்டு வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏற்றுங்க. ஏன்னா சாதாரணமாக இந்த அரச இலையை நம்மளுடைய பர்ஸில் வைப்பதன் மூலமாகவே பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த அரச இலையை கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதுவும் வளர்பிறை பஞ்சமி அன்று நம்ம இப்படி வச்சு தீபமாக ஏற்றும் போது இதனுடைய பலன் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும். அதன் பிறகு நீங்கள் கற்பூரமெல்லாம் காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. விரதம் இருக்கிறவங்க அங்கே வச்சிருக்கிறத சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுட்டு சைவ சமையலை வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இன்னும் இந்த மே மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்று செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் குறித்து அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.